om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, ஓ முருகான்னு சொல்லிதானே இந்த வேலை தொட்ட. இனி உன் வாழ்க்கையில எல்லா முன்னேற்றங்களும் வந்து சேரும். இந்த வெற்றி வேலானது உனக்கான வாழ்க்கையில உன்னுடைய விஷயங்கள் எல்லாவற்றிலும் வெற்றியை தரப்போகுது. நீ கேட்பதெல்லாம் உனக்கு கிடைக்கும்படியும் இப்போதே நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என் செல்வமே. உன்னை உதாசீனம் செய்யக்கூடிய இடங்கள்ல உதாசீனம் செய்பவர் யாராக இருந்தாலும் உன் நிழல் கூட அங்க நிக்காத அளவுக்கு உடனே அந்த இடத்தை விட்டு விலகி போயிடு. யார் உனக்கு மதிப்பும் மரியாதையும் முக்கியத்துவமும் கொடுக்கிறாங்களோ அவர்களை மட்டும் நீ தேடி நாடி போனா போதும். மத்த யாரா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் நீ கண்டுகொள்ள வேண்டாம் என் செல்வமே. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நீ செஞ்சு அடிபணிஞ்சு அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றினா மட்டும்தான் உனக்கு நல்லவன்னு பட்டம் தருவாங்கன்னா அந்த பட்டமும் அந்த நல்ல பேரும் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. அடுத்தவங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சு அடிமையா இருந்து அந்த நல்ல பேர் எடுப்பதற்கு பதிலாக உன்னுடைய வேலைகளை செஞ்சு உனக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு நீ முன்னேறி வல்லவன், நல்ல வசதியானவன், நல்லவன்ற பேரை எடுக்க பழகு. அடுத்தவனுக்கு அடிமையா இருந்து என்ன சாதிக்க போற? எல்லாருமே இந்த உலகத்துல தான் யார்கிட்ட ஏமாந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா தான் அடுத்தவனை ஏமாத்துறதுக்கு தயாரா இருக்காங்க. இந்த விஷயத்தை நீயே உன் வாழ்வில் பார்த்திருப்பாய் தானே. ஒவ்வொரு விஷயத்திலும் ஏதாவது பொருள் வாங்கும் போதும் அல்லது எங்கேயாவது போகும் போதும் அடுத்தவங்க கிட்ட நம்ம ஏமாந்துடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா தான் நீ இருக்க. ஆனா அடுத்தவரை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா ஒரு நிமிடம் யோசிக்கிறாய் தானே. ஏமாத்தி நம்ம நினைச்ச காரியத்தை சாதிச்சிடலாமான்ற எண்ணம் எல்லா மனிதர்களுக்கும் யதார்த்தமாக வந்துடுது. உன் உழைப்பை மட்டும் நிறுத்திவிடாதே என் செல்வமே. ஏன்னா உன்னுடைய உழைப்பு தான் உன் மரியாதையை அடுத்தவர்களும் உயர்த்தி காட்டக்கூடிய விஷயம். உழைப்பினால் முன்னேறினா மட்டும்தான் அந்த மரியாதை காலாகாலத்திற்கும் நிலைச்சிருக்கும், வந்த செல்வமும் நிரந்தரமாக நிற்கும். உழைப்பு இல்லாம ஏமாத்தி பிழைச்சதும் அடுத்தவனை அடிச்சு பிழைச்சு சம்பாதிச்சதும் நீண்ட நாட்கள் தங்காது. அது உயிரையும் காவு வாங்கக்கூடிய விஷயம். உன் வாழ்க்கையில நிறைய அடிகளை சந்திச்சிருக்க, நிறைய முறை கீழே விழுந்து அடி வாங்கியிருக்க. கீழே விழுந்துன்னா அசாதாரணமா தரையில விழுகிறத சொல்லல, கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு பலமுறை விழுந்த அடிகளையெல்லாம் நீ படிகளாக நினைச்சுக்கிட்டீன்னா அந்த படி மேல ஏறி போய் எவ்வளவு பெரிய உயரத்தையும் உன்னால் தொட்டுவிட முடியும் என் செல்வமே. அதனாலதான் எந்த தவறு நடந்தாலும் தீய விஷயம் எதுவா நடந்தாலும் அதையும் நேர்மறையா மாத்தி அதையும் உனக்கு சாதகமாக மாத்திக்கிட்டு அதன் மூலமாக முன்னேறி வர முயற்சி செய்ய சொல்றேன். இப்படிதான் உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச அடிகளையெல்லாம் படிகளாக மாத்திக்கிட்டு முன்னேறி வருவதற்கான வாய்ப்பாக வச்சுக்கோ. அவமானப்பட்ட பிறகு நீ கத்துக்கிட்ட எந்த விஷயமும் அவ்வளவு சுலபமாக மறக்கவில்லை தானே. ஆக மொத்தத்துல அவமானப்படுறது கூட உனக்கான ஒரு நல்வாய்ப்பாக நினைச்சுக்கோ. எந்த விஷயம் கெட்டதா நடந்தாலும் நல்லதா நடந்தாலும் எப்படிப்பட்டதா இருந்தாலுமே அதை உன் நன்மைக்காக மட்டுமே மாற்ற முயற்சி செய். கெட்டதிலும் ஒரு நன்மை இருக்கு, இது நடந்தது கூட என் வாழ்க்கையில ஒரு நல்லதுக்காக தான். நீ எல்லா விஷயங்களிலும் நேர்மறையாக சிந்தனை செய்யக்கூடிய ஆளாக நீ இருந்துவிடு. வாய்ப்பு வரும்போது பயன்படுத்த தெரியலனா அப்புறம் உன் வாழ்க்கையில முன்னேற முடியாது என் செல்வமே.
வசதி வாய்ப்புகள் வரும்போதே இதை எப்படி தக்க வச்சுக்கணும்னு யோசிச்சு அதற்கேற்ற முயற்சிகளை செஞ்சிடணும். அதை விட்டுட்டு அப்புறம் பார்த்துக்கலான்னு சோம்பேறித்தனமா உட்காந்துட்டினா வாழ்நாள் முழுவதும் மீண்டும் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காமலே போயிடும். எந்த விஷயத்தையும் செய்யணும்னு நினைக்கும் போது அதை முடிக்க முடியாம போனாலும் பரவாயில்ல, அதை பத்தி கவலைப்படாத. ஆனா அதை நீ முயன்று பார்ப்பதற்கு ஒருபோதும் தயங்கக்கூடாது. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் எவ்வளோ சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அதற்கான முயற்சிகளை ஒரு முறை செஞ்சு உன்னால முடிக்க முடியுதா சாதிக்க முடியுதான்னு முயற்சி செய்து பாரு. எந்த முயற்சியையும் பாதியிலேயே நீ விட்டுவிடக் கூடாது என் செல்வமே. ஏன்னா நீ எப்போ அந்த முயற்சியை கைவிடலாம்னு நினைக்கிறியோ அதுக்கு அடுத்தபடியில தான் உனக்கான வெற்றி இருக்கும். அதனால் எப்போதுமே ஒரு விஷயத்தை செய்யும் போது நீ நினைச்சது கிடைக்கிற வரைக்கும், நீ நினைச்சது நடக்கிற வரைக்கும், கடைசி வரைக்கும் முயற்சி செஞ்சிடு. பாதியில விட்டினா அதுக்கு அடுத்த படியிலேயே உனக்கான வெற்றி நின்று போய்விடும். நேத்து எப்படி வாழ்ந்தோம், நாளைக்கு எப்படி வாழப்போறோம்னு நினைச்சு கவலைப்படுறதை விட்டுட்டு இன்னைக்கு இந்த நொடி நீ சந்தோஷமாக வாழ்ந்து விட்டு போகலாம் அல்லவா? ஒவ்வொரு நாளும் உனக்கான நாட்கள் உனக்கான விஷயங்கள் நடக்கும்போது அதை சந்தோஷமா ஏத்துக்கோ. அதை விட்டுட்டு இன்றைய நாள் எப்படி இருக்கு, நாளைக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, ஏற்கனவே அது அப்படி நடந்துச்சே இது அப்படி நடந்துச்சேன்னு தேவையில்லாம கண்ட விஷயங்களையும் யோசிக்காத. இன்றைய நாளில் இன்றைய நினைவில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில முன்னேறுவதற்கு முயற்சி செய். உன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது போலவும் நீ மட்டும்தான் வாழ்க்கையில போராடிக்கிட்டு இருக்கிறது போலவும் உனக்கு தோன்றுவதே மன அழுத்தத்தை உனக்குள்ள உருவாக்கிடும். உண்மையிலேயே உன் பார்வைக்கு அப்படி தெரிஞ்சாலும் இந்த உலகத்துல உன்னை சுத்தி இருக்கிற வீடுகள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்குமே நிறைய பிரச்சனை இருக்கு. யாருமே இங்கு சுகமாக சந்தோஷமாக வாழ்வது கிடையாது. எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் சிக்கல்களும் கஷ்டமும் துன்பமும் துயரமும் ஆரோக்கிய குறைபாடும் என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பாரத்தை சுமந்துகிட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நீ அதை முயற்சி செய்யும் போது உனக்கு அதுல நிறைய தடைகள் வரலாம். அப்படி நீ தயங்குற இடம்தான் உனக்கு தடைகளாக தெரியும். அதே நேரத்துல என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம்னு துணிஞ்சு நின்னுட்டினா உனக்கு வரக்கூடிய தடைகள் கூட தூசியாக மாறி காணாமல் போய்விடும் என் செல்வமே. எந்த விஷயமா இருந்தாலும் எந்த காரியமா இருந்தாலும் துணிஞ்சு தைரியமா செயல்படு. சில நேரங்கள்ல அடுத்தவங்களே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா உன் வழியில உனக்கான வேலைகளை நீயே செய்துவிட தயாரான ஆளாக இரு. தடை வந்துடுமோ தடங்கள் வந்துடுமோ நினைச்சு பயந்துகிட்டே இருந்தீனா உன்னுடைய லட்சியத்தையோ உன்னுடைய வெற்றியையோ நீ அடைய முடியாது. அப்படி ஏதாவது தடை வரும்போதும் உனக்குள்ள பயம் வரும்போதும் இதை நான் நிச்சயமா சரி செஞ்சு வெற்றியை பெறுவேன் என நம்பிக்கையோட இருந்துடு. அந்த நம்பிக்கையே நிச்சயமாக நீ நினைச்ச காரியத்தை உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கும். இப்போது என் வேலை தொட்டு விட்டாய் தானே, இனி நீ கேட்பதெல்லாம் கிடைக்கும்படி நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இந்த வெற்றி வேலும் வீரவேலும் என்னுடைய அன்பு மயிலும் சேர்ந்து உனக்கான அழகான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க போது.
மாறிக்கிட்டே இருக்க இந்த உலகத்துல உன்னை சுற்றி நடக்கும் மாற்றங்களை எல்லாம் சரியா புரிஞ்சுக்கிட்டு கத்துக்கிற வேண்டிய விஷயங்களை கத்துக்கிட்டே இரு. நான் இப்படிதான் இருப்பேன், இப்படிதான் எல்லா விஷயங்களையும் செய்வேன்னு மாறிக்கொண்டே இருக்கும் உலகில் மாறாத ஆளாக இருந்து விடாதே. மாற்றங்கள் மட்டும்தான் மனிதனை வாழ்க்கையில முன்னேற்றும். நீயும் மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு வாழக்கூடிய ஆளாக இருந்திடு. அதே நேரத்துல எப்பவுமே ஒரு விஷயத்தை பற்றி தேடக்கூடிய ஆளாக, அதாவது அடுத்து என்ன அடுத்தது என்னன்னு தேடி அதை அடைவதற்கு வாழக்கூடிய ஆளாக நீ இருக்கணும். அடுத்த விஷயத்தை நோக்கி நீ தேடிக்கிட்டே இருக்கும்போதுதான் எங்கேயும் தேங்கி நிற்க விடாமல் அது உன்னை முன்னேற்ற பாதைக்கு இழுத்துட்டு போகும். மனித வாழ்க்கை என்றாலே எப்போதும் ஒரு தேடல் இருக்க வேண்டுமே தவிர இதுதான் வாழ்க்கை, எனக்கு இது போதும் அப்படின்னு இருப்பதை கொண்டு திருப்தி பற்றக்கூடாது. அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு அடுத்த முயற்சிகளை செய்து தேடி நாடி ஓடி போய்கிட்டே இருந்தினா உன்னுடைய கடின உழைப்பும் உன்னுடைய மகத்தான செயல்களும் சேர்ந்து நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில உயர்த்தி காட்டும். எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவரோடு உன்னை ஒப்பிட்டு நீயே உன்னை தாழ்வான ஆளாக நினைச்சுக்காத. இந்த உலகத்திலேயே சிறந்தவன் உனக்கு நீயாக மட்டும்தான் இருக்கணும். நீ உன்னை உயர்வான ஆளாக நினைச்சுக்கணும். ஆனா வார்த்தைகள்ல எப்பவுமே பணிவும் பொறுமையும் இருக்கணும். உண்மையிலேயே இந்த உலகத்தில் வெற்றி பெறுவதென்பது மிகவும் எளிதானதுதான். எப்படின்னா நீ என்ன செய்யறன்றதை தெரிஞ்சு புரிஞ்சு செய்யும் போது வெற்றி சுலபமாக கிடைச்சிரும். எதை செய்தாலும் அதை விரும்பி செய். செய்யக்கூடிய விஷயங்களை நம்பிக்கையோடு செய். நம்பிக்கையோடு நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களும் நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுக்கும். உன்னை நீ நம்பினால்தானே உன் மனம் உனக்கு கை கொடுக்கும். அப்போதுதான் நீ வெற்றி பெறுவதற்கு உனக்கான வழிகளும் தோன்றும். எப்போதுமே உன்னை நீ நம்பு. உன்னால எல்லாத்தையும் சிறப்பா செய்ய முடியும், நீ நினைச்சதை நடத்தி காட்ட முடியும்னு நம்புனினா மாபெரும் வெற்றிகள் உனதானதாக மாறுவதற்கு தயாராக இருக்குது. யார் உன்னை பத்தி என்ன குறை சொன்னாலும் கண்டுக்காம நகர்ந்து போய்கிட்டே இருந்தீனா அதுதான் நல்லது.